தமிழகத்தை பொறுத்தவரை இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. இனி எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளுக்கு இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வட தமிழக கடலோர பகுதிகள், தென் தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழக கடலோர பகுதிகள், வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அந்த வகையில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது பொதுவாக வடக்கு திசையில் நகர்ந்து 2ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே 140 கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் 190 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அப்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதியிலிருந்து வட தமிழக புதுவை கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் 25 கிலோமீட்டராக இருந்தது. இது தென்மேற்கு திசையில் மெதுவாக வட தமிழக புதுவை கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து அதுக்கடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுக்குறையக்கூடும். இதன் காரணமாக டிசம்பர் 3ஆம் தேதி கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி அன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அவ்வப்பொழுது பலத்த தரைக்காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
4ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை 29 முதல் 30 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை 23 முதல் 24 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழகம், புதுவை கடலோரப் பகுதிகள் பொறுத்தவரை 3ஆம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென் தமிழக கடலோரப் பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் 3ஆம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் 3ஆம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆழ்கடல் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் இப்பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை எச்சரிக்கை எதுவும் இல்லை. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: சென்னை எண்ணூர் 26 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை பாரிமுனை 25 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை லைட் ஹவுஸ் 22 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி புதுநகரம், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தலா 21 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர், சென்னை பெரம்பூர், சென்னை ஆட்சியர் அலுவலகம் தலா 20 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் 19 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம், சென்னை மேடவாக்கம் சந்திப்பு தலா 18 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, சென்னை கத்திவாக்கம் தலா 17 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் புழல் தலா 16 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அமைந்தங்கரை, சென்னை தலா 15 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை எம்ஜிஆர் நகர், திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் தலா 14 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை வேளச்சேரி, சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தலா 13 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை வளசரவாக்கம், சென்னை மாதவரம், சென்னை ராஜா அண்ணாமலை நகர் தலா 12 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் ARG, Chennai Pallikaranai, Chennai Manali தலா 11 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை திருவெற்றியூர், சென்னை கொரட்டூர் தலா 10 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் இந்துஸ்தான் பல்கலைக்கழகம், சென்னை மீனம்பாக்கம், சென்னை சென்னை விமான நிலையம், சென்னை தரமணி தலா 9 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர், சென்னை பள்ளிக்கரணை தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை உத்தண்டி, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம், மதுரை மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை, தூத்துக்குடி மாவட்டம், தேனி மாவட்டம் வீரபாண்டி, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை ஈரோட்டில் 33.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை தருமபுரியில் 20.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் டிசம்பர் மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையானது அடுத்த சுற்று கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே சமயம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் 2 காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.